Hi friends, welcome to Dream Home Tamil. இன்றைக்கி நம்ம ஷோவில் 2.75 சென்ட் லேண்ட் ஏரியாவில் பியூட்டிஃபுல்லாக கட்டப்பட்ட ஒரு சூப்பரான 2 BHK கிழக்கு வாசல் வீட்டை பற்றின எல்லா டீட்டெயில்ஸும் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த வீட்டோட ஸ்பெஷாலிட்டி என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த வீடும் இந்த வீடு அமைஞ்சிருக்கிற லொக்கேஷனும் தான். ஸோ ரெண்டுமே பார்த்தீங்க அப்படின்னா சூப்பர் அப்படின்னு தான் சொல்லலாம். ஸோ லொக்கேஷன் நீங்கள் சுற்றி பார்த்தீங்கனாலே தெரியும் நம்ம வீடை சுற்றியுமே எத்தனை வீடுங்க இருக்குது அப்படின்ட்டு. ஒரு சேஃப் அண்ட் செக்யூரான ரெசிடென்ஷியல் ஏரியாவில் தான் இந்த வீடை கட்டி சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சிருக்காங்க. வீட்டோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அவினாஷி ரோட்லேயே ரொம்ப ரொம்ப ஃபேமஸாக இருக்கிற நீலாம்பூர் அப்படிங்கிற ஏரியா தான். ஸோ நீலாம்பூரில் அவினாஷி ரோட்ல இருந்து ஜஸ்ட் 2.5 கிலோமீட்டரில் இந்த வீடு லொக்கேட்டாக இருக்குது. ஸோ 2.75 சென்டில் இந்த வீட்டுக்கு பெரிய கார் பார்க்கிங்கோட பெரிய ஹால் கொடுத்து இல்லத்தரசிங்களுக்கு பிடிச்ச மாதிரி பெரிய கிச்சன் பிளான் பண்ணி வீட்டுக்கு மாஸ்டர் அண்ட் கிட்ஸ் பெட்ரூம் கொடுத்து ரெண்டு பெட்ரூமுக்குமே அட்டாச் பாத்ரூம் கொடுத்து வெளியிலையுமே அவுட் சைட் காமன் பாத்ரூம் கொடுத்து வீட்டுக்கு போர்வெல், நல்ல தண்ணிக்கான வாட்டர் கனெக்ஷன், வீட்டை சுற்றிலுமே செட்பேக் ஏரியா, இந்த மாதிரி ஒரு 2 BHK வீட்டுக்கு தேவையான எல்லா ஃபெசிலிட்டிஸுமே பக்கவாக கொடுத்து இந்த அழகான 2 BHK வீடை சேல்ஸுக்கு இப்போ ரெடியாக வச்சிருக்காங்க. ஸோ இந்த வீட்டை ஒரு டைம் நீங்கள் விசிட் பண்ணீங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடு உங்களுக்கு பிடிக்கும். ஏன்னா இந்த வீட்டில் குறை சொல்கிறதுக்கு ஒரு சின்ன ட்ராபேக் கூட இருக்காது. ஸோ 2.75 சென்டில் 30க்கு 40 அப்படிங்கிற பிளாட் டைமென்ஷனில் இந்த வீட்டுக்கான டோட்டல் பில்டப் ஏரியா 1200 ஸ்கொயர் ஃபீட்டில் கொடுத்து இந்த வீட்டை கிழக்கு பார்த்த இடத்துல கிழக்கு பார்த்த மாதிரி மெயின் டோர் வச்சு சூப்பராக கட்டியிருக்காங்க. வீட்டுக்கு முன்னாடி 23 அடியில் ரோடு இருக்குது. அண்ட் வீட்டோட மெயின் கேட்டுக்கு முன்னாடி கார் ஏற்றுறதுக்காக பெரிய டேப்பர் கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்ட் எலிவேஷனுக்கு பாக்ஸ், லீஃப் அண்ட் ஸ்டைப் டிசைனில் எலிவேஷன் கொடுத்து எலிவேஷனுக்கு ஆரஞ்சு, ஒயிட் அண்ட் கிரே இந்த மூணு கலர் மட்டும் யூஸ் பண்ணி வீட்டோட ஃப்ரண்ட் லுக்கையே அழகாக கிராண்டாக எடுத்து காமிச்சிருக்காங்க. வீட்டுக்கு ஸ்ட்ராங் மெட்டலில் செஞ்ச ஐரன் கேட் ஃபோல்டபிள் டைப்பில் போட்டிருக்காங்க. கேட் ஓப்பன் பண்ணதும் பெரிய கார் பார்க்கிங் சைஸ் 15க்கு 16. பார்க்கிங்கோட ஃப்ளோரிங்க்கு டபுள் கலர் காம்பினேஷனில் ஹெவி டியூட்டி பார்க்கிங் டைல்ஸ் போட்டிருக்காங்க. அண்ட் பார்க்கிங்லேயே இந்த வீட்டுக்கான போர்வெல்லும் போரை ஒட்டியே 7000 லிட்டர் கெப்பாசிட்டி கொண்ட வாட்டர் சம்பும் கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ரண்டேஜோட ரைட் சைடில் ஸ்டேர் கேஸ் கொடுத்து ஸ்டேர் கேஸ்க்கு கீழே 3க்கு 4 அப்படிங்கிற சைஸில் அவுட் சைடு காமன் பாத்ரூமும் கொடுத்து ஸ்டேர் கேஸ்க்கு கீழே யூபிஎஸ்க்கான கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங்கோட north and east facing wall ஃபுல்லாவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் ஸ்டோன் டெக்ஸ்டைல் டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. வீட்டை சுற்றிலுமே செட் பேக் ஏரியா விட்டு சூப்பராக கட்டியிருக்காங்க. வீட்டோட மெயின் டோர் ஒரிஜினல் டீக் வுட்ல அழகாக உட் கார்விங் பண்ணி அதை கிழக்கு பார்த்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. அண்ட் படிக்கட்டுக்கு ரெண்டு லாங் ஸ்டெப்ஸ் கொடுத்து பாலிஸ்டு கிரனைட்ல ஃபினிஷிங் பண்ணியிருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணதும் வீட்டுக்கான ஹால் சைஸ் 11க்கு 16. வீட்டோட ஃப்ளோரிங் ஃபுல்லாவுமே 2x4 சைஸில் லைட் கலர் காம்பினேஷனில் வெட்டிஃபை டைல்ஸில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஹாலோட சீலிங் ஃபுல்லாவுமே நிறைய ஸ்பாட் லைட்டும் ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஹாலோட வெண்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோஸ் கொடுத்துருக்காங்க. வீட்டில் உள்ள எல்லா விண்டோஸுமே யூபிவிசியில் தான் போட்டிருக்காங்க. வீட்டுக்கான பூஜா ரூம் இந்த ஹாலையே கிழக்கு பார்த்த மாதிரி வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பூஜா ரூமுக்கு வுட்ல செஞ்ச டோர் டபுள் டோர் டைப்ல போட்டிருக்காங்க. பூஜா ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக 2 லேயர்ல செல்ஃப் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பூஜா ரூமோட சைஸ் 3க்கு 3 அப்படிங்கிற சைஸ்ல கொடுத்துருக்காங்க.
ஹாலுக்கு அடுத்து இந்த வீட்டுக்கான கிச்சன். ஸோ கிச்சனோட என்ட்ரன்ஸில் சின்னதாக ஒரு ஸ்பேஸ் கொடுத்து அதுக்கு அடுத்து இந்த கிச்சனுக்குள்ள என்ட்ரி ஆகிற மாதிரி கொடுத்துருக்காங்க. கிச்சனோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா 10க்கு 8 அப்படிங்கிற சைஸில் நல்லா பெருசாகவே கொடுத்துருக்காங்க. கிச்சனோட வால் ஃப்ளோவுமே கீழேருந்து மேலே வரைக்கும் டபுள் கலர் காம்பினேஷனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. கிச்சனுக்கான கவுண்டர் டேபிள் டாப் எல் ஷேப்பில் கொடுத்து ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக பேக் சைடில் 3 லேயரில் பெரிய வால் செல்ஃபும் மேலே காங்கிரீட் போட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கு சிங்கிள் விண்டோவும் கொடுத்துருக்காங்க. கிச்சனுக்கும் பூஜா ரூமுக்கும் இன் பிட்வீனில் இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் மாஸ்டர் பெட்ரூம். ஸோ வீட்டில் வர ரெண்டு பெட்ரூமுக்குமே வுட் டோர் தான் போட்டிருக்காங்க. 10க்கு 16 அப்படிங்கிற சைஸில் இந்த வீட்டுக்கான ஃபர்ஸ்ட் பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. ஸோ இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா மாஸ்டர் பெட்ரூம். இந்த பெட்ரூமோட வென்டிலேஷன் பர்பஸ்க்காக ரெண்டு விண்டோஸும் ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக காங்கிரீட் போட்ட ஸ்லாப்பும் கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கு அட்டாச் பாத்ரூமும் கொடுத்துருக்காங்க. 5க்கு 6 அப்படிங்கிற சைஸில் இந்த மாஸ்டர் பெட்ரூமுக்கான அட்டாச் பாத்ரூம் கொடுத்து இதுக்கு பார்க்குறக்கே அழகான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ பாத்ரூமுக்கு வர பாத் ஃபிட்டிங்ஸ் எல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. அடுத்து நம்ம என்ட்ரி ஆகிறது இந்த வீட்டுக்கான செகண்ட் பெட்ரூம். இந்த பெட்ரூம் பார்த்தீங்க அப்படின்னா என்ட்ரன்ஸ்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. இந்த கிட்ஸ் பெட்ரூமோட சைஸ் 10க்கு 11 அப்படிங்கிற சைஸில் கொடுத்து இந்த பெட்ரூமுக்கு ரெண்டு விண்டோஸும் இந்த பெட்ரூமோட ஸ்டோரேஜ் பர்பஸ்க்காக காங்கிரீட் போட ஸ்லாப்பும் வச்சு கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமோட அட்டாச் பாத்ரூம் 7க்கு 4 அப்படிங்கிற சைஸில் வச்சு கொடுத்து இதுக்கும் பார்க்குறக்கே அழகான டிசைனில் டைல்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. ஸோ பெட்ரூம்ஸ்க்கு வர ரெண்டு அட்டாச் பாத்ரூமுக்கான bath fittings, plumbing work, pipe connection, wash basin இதெல்லாமே வந்துட்டு ஃபிக்ஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீட்டோட லொக்கேஷனை நான் மறுபடியும் சொல்கிறேன். கோயம்புத்தூர் மாவட்டத்தில் அவினாசி ரோட்டில் லொக்கேட் இருக்கிற கோயம்புத்தூரோட என்ட்ரன்ஸ்லேயே லொக்கேட் இருக்கிற நீலாம்பூர். ஸோ அவினாசி ரோட்லேருந்து கதிர் காலேஜ் வழியாக நீங்கள் வரலாம். அப்படி இல்லைன்னா அவினாசி ரோட்லேருந்து வெள்ளானப்பட்டி போகிற ரோடு வழியாக நீங்கள் இந்த வீடை ஆக்சஸ் பண்ணிக்கலாம். ஸோ எப்படி கணக்கு போட்டு பார்த்தாலும் அவினாசி ரோட்லேருந்து ஜஸ்ட் 2.5 கிலோமீட்டரில் இந்த வீடை நீங்கள் ரீச் பண்ணிடலாம். நம்ம இப்போ இந்த வீட்டுக்கான ஓப்பன் டெரஸை ரீச் பண்ணிட்டோம். ஸோ டெரஸ் பார்த்தீங்க அப்படின்னா நல்லா பெருசாகவே இருக்குது. இங்கேருந்து இன்னொரு ஃப்ளோர் எடுக்கிறதுக்கான பீம் கனெக்ஷனும் கொடுத்துருக்காங்க. என்ட்ரன்ஸில் துணி துவைக்கிற கல்லும் பைப் கனெக்ஷனும் வச்சு கொடுத்துருக்காங்க. நம்ம வீட்டோட ஃப்ரண்ட் சைடில் இருக்கிற வீட்டை விட சைட்லையும் பேக் சைட்லையும் பார்த்தீங்க அப்படின்னா நிறைய வீடுங்க வந்து இருக்குது. ஸோ நீங்கள் சுற்றி பார்த்தீங்கன்னாலும் தெரியும் நம்ம வீடை சுற்றி எத்தனை வீடுங்க இருக்குது அப்படின்ட்டு. ஸோ டெரஸோட லெஃப்ட் கார்னரில் டூயல் வாட்டர் டேங்க் கொடுத்துருக்காங்க. ஸோ இன்றைக்கி நம்ம ஷோவில் ரிவ்யூ பண்ண இந்த அழகான 2 BHK வீடு உங்களுக்கு பிடிச்சிருந்து அப்படின்னா சீக்கிரமாக டிலே பண்ணாமல் டிஸ்பிளேல கொடுத்துருக்க இந்த நம்பருக்கு கால் இல்லைனா வாட்ஸ்அப்பில் டெக்ஸ்ட் பண்ணி நீங்கள் இந்த வீடை பற்றின டீட்டெயில்ஸ் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நீங்கள் நேரில் வந்து பார்க்கணும் அப்படின்னாலும் அந்த நம்பருக்கே கால் பண்ணிவிட்டு நீங்கள் நேரில் வந்து இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்த்துக்கலாம். கண்டிப்பாக போட்டிருக்க ப்ரைஸில் வந்து ஸ்லைட்லி நெகோஷியபிள். Dream Home Tamil சேனலுக்கு நீங்கள் புதுசாக விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு உடனே உடனே நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ மீண்டும் அடுத்த ஒரு ஷோவில் அடுத்த ஒரு அழகான சூப்பரான வீட்டோட உங்களை சந்திக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நன்றி, வணக்கம்.